Hello friends, welcome to Today Samayal. இன்னைக்கு நம்ம டுடே சமையலில் ஒரு பர்ஃபெக்டான சர்க்கரை பொங்கல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு விசேஷ காலங்களில் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே பாராட்டுவாங்க. அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக சூப்பராக வரும். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதை செய்யறதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் பச்சரிசி சேர்த்துக்கோங்க. கடைகளில் பொங்கல் பச்சரிசின்னு கேட்டு வாங்கிக்கோங்க, ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இது வந்து சரியாக 200 கிராம் அளவுக்கு இருக்கும். உங்கள் வீட்டில் எந்த கப்பு இருக்கோ அந்த கப்பை பயன்படுத்தி அடுத்தடுத்த அளவுகள் அளந்துங்க, சரியாக இருக்கும். கூடவே 1/4 கப் பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சில பேர் பாசிப்பருப்புக்கு பதிலாக கடலைப்பருப்பும் சேர்ப்பாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். அது வந்து டோட்டலாக வேறு மெத்தட். நான் வந்து வெறும் பச்சரிசி மட்டுமே பயன்படுத்தி பொங்கல் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், அதுவும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2-3 முறை அலசிட்டு தண்ணியை வந்து கீழே ஊற்றிடுங்க. இப்போ நல்லா அலசிட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ இதில் 4 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது இப்போ ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுடலாம், இருக்கட்டும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா ஊறி இருக்கு. இதை இப்போ நம்ம அந்த குக்கரில் தண்ணியோடு சேர்த்துக்கலாம். கூடவே 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. எப்போவுமே வந்து இனிப்பு செய்கிறீங்கன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்து செய்தீங்கன்னா அந்த சுவை வந்து இன்னும் கூடுதலாக தூக்கி கொடுக்கும். இப்போ இதை நம்ம மூடி வச்சுட்டு வெயிட் போட்டுடலாம். 5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க, மீடியம் ஃப்ளேமில் சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், 5 விசில் விட்டு எடுத்திருக்கேன். சாதம் நல்லா பூ போல் அழகாக வெந்து வந்திருக்கு. இப்போ இதை நம்ம நல்லா ஒரு முறை கலந்து கொடுத்துக்கணும். பார்க்குறதுக்கு உங்களுக்கு அங்கங்கே அப்படியே முழுசாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் கலந்து கொடுத்தீங்கன்னா அழகாக குழஞ்சி வந்துடும். அதே சமயத்தில் ரொம்ப குழஞ்சி எடுத்துடாதீங்க. ஓரளவுக்கு அங்கங்கே நொய் பதத்துக்கு இருந்ததுன்னா பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இது இப்போ அப்படியே ஒரு வாரம் இருக்கட்டும். அடுத்ததான் இன்னொரு பாத்திரத்தில் 2 கப் வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் வந்து பாகு வெல்லம் சொல்லிட்டு கடைகளில் கேட்டு வாங்கிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது மண்டை வெல்லம் அப்படின்னு சொல்லுவாங்க. கூடவே 1.5 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஸ்டவ்வில் வச்சிடலாம். வெல்லம் வந்து கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும், ரொம்ப கொதிச்சு பாகாகணும் அப்படிலாம் கிடையாது. இப்போ பாருங்க, இந்த மாதிரி ஒரு கொதி வந்தால் மட்டும் போதும். இப்போ இதை அப்படியே நேரடியாக வடிகட்டி குக்கரில் சேர்க்க வேண்டியதான். அப்போ தான் வந்து அந்த தூசு துரும்புலாம் ஏதாவது இருந்ததுன்னா அந்த வடிகட்டியில் வந்துடும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டிலாம் இருந்ததுன்னா உடச்சி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இந்த பதத்துக்கு வரணும். அதாவது ரொம்ப குழையவும் இருந்துடக்கூடாது. அந்த சாதம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பாதி பாதியாக உடஞ்சி அங்கங்கே சின்ன சின்னதாக தெரியுது பாருங்க. அந்த மாதிரி தெரிஞ்சுன்னா சூப்பராக இருக்கும் சர்க்கரை பொங்கல். அதே சமயத்தில் அந்த சோறு வந்து நல்லா வெந்திருக்கணும். இப்போ கடைசியாக கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க.
கோவிலெல்லாம் பச்சை கற்பூரம் சேர்ப்பாங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் வந்து சேர்த்துக்கிறதா இருந்தால் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு சேர்க்கல. இப்போ ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் இருக்கட்டும். இன்னொரு ஸ்டவ்வில் ஒரு பேனில் 50 ml அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு பாதி மட்டும் சேர்த்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடிசாக கட் பண்ண தேங்காய் சேர்த்துக்கோங்க. கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் வதக்கி விட்டுக்கோங்க. அந்த தேங்காய் சேர்த்து செய்யும்போது அந்த சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அந்த வாயில் தேங்காய் அங்கங்கே கடிபடும் போது ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ லைட்டாக இந்த மாதிரி தேங்காய் நிறம் மாதிரி வரும்போது முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக அதுவும் நிறம் மாதிரி வரும்போது காய்ந்த திராட்சையும் சேர்த்துட்டு எல்லாமே நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக ஆன பிறகு ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பொங்கலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான். கடைசியாக மிச்சம் இருக்கக்கூடிய நெய்யும் சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் உங்களுக்கு நல்ல நெய் ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா இன்னும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு கூட நீங்கள் நெய் தாராளமாக விட்டுக்கலாம். அது உங்களுடைய சௌரியம்தான். அவ்வளோதான், ஒரு பர்ஃபெக்டான சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் கட்டாயம் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூடாக இருக்கும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் ஆற ஆற ரொம்ப திக்காயிடாது, ஓரளவுக்கு ஒரு திக்க கிடைக்கும் உங்களுக்கு. சூடாக இருக்கும்போது இந்த பதத்துக்கு இருந்தால் தான் நல்லா இருக்கும் உங்களுக்கு. இந்த பதத்துக்கு இருக்கும்போதே நம்ம எடுத்துடணும். அப்போ தான் வந்து பர்ஃபெக்டான சக்கரை பொங்கல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.